Praise Lord. So first of all, இந்த வார்த்தை எனக்கு கொடுத்ததுக்காக அங்கிளுக்கு ஸ்தோத்திரம், thanks சொல்லுவேன். நான் ஃபஸ்ட் டைம் தமிழில் நான் வாக்கியத்தை சொல்ல போகிறேன். எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. ஏதாவது நான் தப்பாக பேசினேன்னா மன்னிச்சிடுங்க. ஸோ விஜயனா வந்து இப்போ நான் சொல்ல போகிற வார்த்தையை படிக்க போகிறாங்க. என்ன முன்னாடி சொல்லி கொடுத்துட்டாங்க, லேட் ஆகுது. அங்கிள் 15 மினிட்ஸ் தான் டைம் கொடுத்தாங்க. அதுக்குள்ளே முடிக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். <laughs> இன்னும் டைம் இருக்கா? ஓ அப்படியா, ஓகே ஓகே ஓகே. இப்போ நாங்கள் பார்க்க போகிற வார்த்தை வந்து ஏசப்பா எங்களுக்காக மரித்த நாள், சிலுவையிலே அவங்க மரித்தாங்க. அந்த நாளில் மரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 7 வார்த்தை சொன்னாங்க. அதில் எனக்கு குத்த வார்த்தை 4வது. அதில் ஏலி ஏலி லாமா சபக்தானி, இது ஹிப்ரு லாங்குவேஜில் இருக்குது. இது அப்படியே நாங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணோன்னா மீனிங் எப்படி வருது? என் தேவனே என் தேவனே ஏன் என் கைவிட்டீர்கள். ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் பைபிள்லேயே ஃபஸ்ட் டைம் ஏசப்பா வந்து தன் தந்தையை தேவனேன்னு கூப்பிட்றாங்க. இப்போ பாருங்க, எங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா நாங்களும் ஏசப்பா கிட்ட கேட்போம், ஏசப்பா ஏன் என் கைவிட்டீர்கள்? ஆனால் நாங்கள் ஏசப்பாவை நம்பியிருக்கவே மாட்டோம். அந்த டைமில் மற்றவங்கள நம்பியிருப்போம், ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, வேலை செய்கிற பாஸ். இப்போ எங்களுக்கு ஏதாவது நீடு இருக்குன்னா சேலரியை அட்வான்ஸ் கேட்டிருப்போம், அவங்களே நம்பியிருப்போம், அவங்க குத்துடுவாங்க, எங்களுக்கு குத்துடுவாங்கன்னு அப்படியே அவங்களே நம்பி இருக்கோம். ஆனால் அவங்க கொடுக்கலன்னா யார் கூட்டுற சொல்லுவோம்? ஏசப்பாவுக்கு தான் சொல்லுவோம், ஏசப்பா ஏன் என் கைவிட்டீங்க? அதே அந்த ஓனரை நம்புறதை விட ஏசப்பா நம்பிட்டு, ஏசப்பா எனக்கு எப்படியாவது அந்த அமௌண்ட் வேணும் அப்படின்னு நாங்கள் நம்பியிருந்தோன்னா எங்களுக்கு அந்த அமௌண்ட் கிடைச்சிருக்கோம். அமௌண்ட்டு மட்டும் இல்லைங்க, எங்களுக்கு என்ன நடக்கணுமோ அது ஏசப்பா கிட்ட கேட்டால் அது நடக்கும். இப்போ வார்த்தைக்குள்ளே வந்துடலாம். ஒரு மறுபடியும் படிக்கலாம். மத்தேயு 27:46, 27:46 ஒரு வாட்டி படிக்கலாமே.
9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
என் தேவனே என் தேவனே, அந்த வார்த்தையை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்களேன், என் தேவனே. ஏன்னா பைபிள்ல இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஏசப்பா என் தேவனேன்னு கூப்பிட்டாங்க. ஒரு வாட்டி பிலிப்பு வந்து ஏசப்பா கிட்ட கேட்குறாங்க, ஏசப்பா நான் உங்க தந்தையை பார்க்கணும். அந்த வசனத்தை எடுத்து படிங்க பார்க்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 14:8 படிங்களா பார்க்கலாம். யோவான் 14:8.
பிலிப்பு அவரை நோக்கி,
பிலிப்பு அவரை நோக்கி, ஆண்டவரே, பிதாவை எங்களுக்கு
ஆண்டவரே, பிதாவை எங்களுக்கு காண்பியும்,
ಏ ಬೇಡ ಕಣೋ
காண்பியும்,
அது எங்களுக்கு போதும் என்றான்.
ಬಬ್ಲು, ಪಾಪ್ಲು ಬೇಡ, ಹೋಗ್ಬೇಡ, ಅಡ್ಡ ಹೋಗ್ಬೇಡ, ಹೋಯ್ತೀನಿ ಅಂದೆ ತಾನೆ, ಅಲ್ಲಿ ಹೋಗ್.
அது எங்களுக்கு போதும் என்றாம். அது பாருங்க, அது எங்களுக்கு போதுமே அப்படின்னா பிலிப்பு வந்து ஏசப்பா கிட்ட கேட்கிற, ஏசப்பா எங்களுக்கு எதுவுமே வேணாம், எனக்கு தந்தையை காமிங்க, அது மட்டும் போதும். ஏன் அவன் ஏன் தந்தையை காமிங்கன்னு சொல்றான்னு அதுக்கு படிக்க வேண்டாம், நீங்க போய் வீட்டில் வேணா படிக்கல. ஜான் அந்த யோவான் தான் 13:36-37 நீங்க படிச்சீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும் ஏன் அந்த பிலிப்பு வந்து ஏசப்பா கிட்ட அப்படி கேட்கறான்னு. இப்ப பாருங்க, ஏசப்பா அதுக்கு பதில் கொடுப்பாங்க. பிலிப்பு என்ன கேட்கறான்? ஏசப்பா பிதாவை எனக்கு காமிங்க, அது மட்டும் எனக்கு போதும் இல்லைங்களா? இப்போ அந்த ஏசப்பா அதுக்கு பதில் கொடுப்பாங்க பாருங்க. அதே யோவான் 14:10 படிங்க.
நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறது
நான் பிதாவிலும் பிதா என்னிலும், சொல்லுங்க, பிதா என்னிலும் இருக்கிறதை நீ விசுவாசிக்கிறது இல்லையா?
இருக்கிறதை நீ விசுவாசிக்கிறதில்லையா?
ஏசப்பா கேட்கறாங்க ஒரே ஒரு வார்த்தை, நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறது நீ விசுவாசிக்கிறது இல்லையா? அப்படின்னா பிதா எங்க இருக்காங்க? ஏசப்பாக்குள்ளதான் இருக்காங்க இல்லைங்களா? ஏசப்பாக்குள்ளவே இருக்கிற இந்த பிதாவை ஏசப்பா ஏன் கை விட்டீருன்னு கேட்க வேண்டும். இங்கேயும் பாருங்க, ஏன் இந்த வார்த்தை நான் கொடுத்தேன்னா, அங்க ஏசப்பா என் தேவன் எனக்குள்ள இருக்காங்கன்னு சொல்லல, என் பிதா எனக்குள்ள இருக்காங்கன்னு தான் சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்ப ஏசப்பா ஏன் அந்த வார்த்தை ஏன் வருதுன்னா, இப்ப அங்க ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீ என்னை நம்பு, ஏன்னா ஏசப்பா எனக்குள்ள இருக்காங்க, தந்தை பிதா எனக்குள்ள இருக்காங்க நம் சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்ப அப்படின்னா தேவனை நாங்க பார்க்க முடியாதா? தேவனை ஏசப்பாவல்ல, தேவனை நாங்க பார்க்க முடியாதா? பார்க்கலாமே. ஒரு வசனம் எடுத்து வாசிங்க பார்க்கலாம். மத்தாயு எழுதின சுவிசேஷம் 5:9 படிங்களா? மத்தாயு 5:9.
சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள்.
ஆமென். அவர்கள் தேவருடைய புத்திரர்கள் எண்ணப்படுவார்கள்.
புத்திரர் என்பார்.
இப்ப நாங்கெல்லாம் தேவர்கள் புத்திரங்களா சொல்லுங்க? ஆமாவா இல்லைங்களா?
தேவனுடைய புத்திரர்.
கரெக்ட் தானே? இப்ப 8வது வசனம் அப்படியே படிங்க.
இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள்.
ஆமென். யார் தேவனை தரிசிப்பார்கள்?
இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள்.
இருதயத்தில் எங்களுக்கு சுத்தமா இருக்கா? இருக்கும். இயேசுவின் நம்ம நாமத்தினால உங்க எல்லாரோட இருதயம் இன்னிலிருந்து சுத்தமா ஆகும். இப்போ பாருங்க, இதுலயும் அப்படியே இருக்கு. ஏசப்பா எல்லா இடத்துலயும் தந்தை தந்தை பிதான்னு கூப்பிட்ட போது இந்த ஒரு வாட்டி மட்டும்தான் தேவனேன்னு கூப்பிடுறாங்க. ஏன் கூப்பிடுறாங்க? ஏசப்பா அவங்கள விட்டு தந்தை பிதா ஏசப்பா விட்டு விலகி போற மாதிரி அவங்களுக்கு தோணுது ஒரு வாட்டி. ஏன்னா ஏசப்பா மரித்தாங்க, சிலுவையில போனாங்க. ஏன் போனாங்க தெரியுமா யாருக்காவது? ஏசப்பா எதுக்காக சிலுவை ஏறினாங்க? வாசிங்க ஏசாயா 53:5 படிங்க.
நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு,
எதுக்காக காயப்பட்டாங்க?
நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம்
ஆமென். நெக்ஸ்ட்.
நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
ஆமென். ஆமென்.
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது,
நமக்கு சமாதானம் உண்டு பண்ணின ஆக்கினை அவர் மேல் வந்தது.
அவர் மேல் வந்தது.
எங்கிருந்து வந்தது? பிதாவினால் வந்தது.
இப்போ ஏசப்பா நம்மளோட பாவத்துக்காக அவங்க மரித்தார் இல்லைங்களா? அது ஏன் ஏசப்பாவே வந்து நான் உங்களோட பாவத்தை எடுத்துக்கிறேன்னு சொல்லலை, பிதாவால வந்த அறிக்கையின் படினால தான் அவங்க வந்து எங்களோட பாவத்தை சுமந்தாங்க, எங்களை சாபத்தை எங்களை இந்த தூரமாக்கி எங்களுக்காக மரித்தாங்க இல்லைங்களா? இங்க பாருங்க ஒரு வார்த்தை, ஏசப்பா எங்களோட பாவத்தை எல்லாம் மன்னிச்சுட்டு எங்களுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு, எங்களுக்கு வெஜிடேபிள் கட் பண்ணும்போது ஒரு சின்னதாக அடிபட்டு ரத்தம் வந்தாலே எங்களுக்கு தாங்க முடியாது. எங்கள் அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, ஐயோ குழந்தைக்கு ரத்தம் வந்துச்சே என்ன பண்ணுறது, ஐயோ அதை பண்ணு இது பண்ணு, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போ, பேண்டேஜ் போடு, எதுவோ சொல்லுவாங்க. ஆனால் ஏசப்பாவுக்கு தலையிலேருந்து காலை வரைக்கும் ரத்தங்க. எவ்வளோ வேதனையாக இருக்கும், ரொம்ப வேதனை. எங்களுக்கு யாராவது மனசுக்கு நோவடிச்சா மட்டுமே எங்களால் தாங்க முடியாது. ஆனால் ஏசப்பாக்கு மனசுக்கு மட்டும் இல்லை, தலையிலேருந்து கால் வரைக்கும் ரத்தம், வலி, வேதனை, யாருமே இல்லைங்க அவங்க கூட. எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் அவங்களுக்கு இல்லைங்களா? இப்போது நாங்கள் பாவமாக பண்ணுறோம், இப்போ கூட நாங்கள் பாவத்தில் தான் இருக்கோம். பாவம்னா என்ன, பெரிய பாவம்னு ஒன்றும் இல்லை. இப்போ யாராவது தப்பு பண்ணால் ரோட்டில் போகும்போது கூட எங்களுக்கு வண்டியில் யாராவது குறுக்க வந்தால் கூட திட்டுவோம், அது கூட பாவம் தான் இல்லைங்களா? இப்போ போகும்போது ஏதாவது இருக்கட்டும்ங்க, எங்கள் மனசுக்கு பாரமாக இருக்கிற வேலை நாங்கள் செஞ்சால் அது பாவம் தான். இவ்வளோ பாவம் நாங்கள் செஞ்சால் கூட ஏசப்பா கிட்ட நாங்கள் இப்போவும் ஏசப்பா உங்கள் நாமத்தின்படி நாங்கள் இது கேட்குறோம், எனக்கு நீங்கள் தாங்கன்னு சொன்னோட அவங்க குத்துருவாங்க. நாங்கள் எவ்வளோ பாவம் பண்ணாலும் பரவாயில்லைங்க. படிங்க ஒரு வாட்டி ஜான் 14:12 பாருங்க. யோவான் 14:12.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
மெய்யாகவே மெய்யாகவே
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏசப்பா ஒரே வாட்டி சொல்லிருக்கலாம், நான் உங்களுக்கு சொல்றது என்னவென்றால்னு சொல்லிருக்கலாம்.
படிமா
ஆனா அவங்க சொன்னது மெய்யாகவே மெய்யாகவே அப்படின்னு என்ன, 100% நான் செய்வேன். என்ன செய்வாங்களா படிங்களேன். மெய்யாகவே மெய்யாகவே.
நான் என் பிதா
நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான்.
மெய்யாகவே மெய்யாக உங்களுக்கு சொல்லுகிறேன்.
நான் செய்கின்ற காரியங்களை கிரியங்களை.
செய்வான்.
ஆமென். அப்படின்னா என்ன, ஏசப்பா வந்து அதிசயத்தின் கடவுள். நாங்க என்ன செஞ்சாலும் கொடுக்குற, என்ன கேட்டாலும் கொடுக்குற கடவுள். அந்த மாதிரி அவங்க செய்யறதை நாங்களும் செய்யறோம்னு நினைச்சீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ அதிசயமா இருக்கும் அது. இப்போ ஏசப்பா ஒரு வாட்டி உனக்கு நீ ஆசீர்வாதமாய் மாற போற அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ஆசீர்வாதமாய் மாறிடுவாங்க. அதுல கொடுத்த வார்த்தையின்படி நான் ஏசப்பா என்ன காரியத்தை செஞ்சாங்களோ நாங்களும் அந்த காரியத்தை செய்வோம்னு. அப்படியே படிங்க 14:13.
நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ
நீங்கள் என் நாமத்தினால் எதை கேட்பீர்களோ
குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன்.
அதை செய்வேன். இப்போ ஏசப்பா பேரு கூப்பிட்டு, ஏசப்பா நான் உங்ககிட்ட இதை கேட்கிறேன். இப்போ பாருங்களேன், யாராவது ஜபிக்கும் போது, யாராவது ப்ரேயர் பண்ணும்போது லாஸ்ட்ல ஒரே ஒரு வார்த்தை தான் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க 10 நிமிஷம் 20 நிமிஷம் ஜபிச்சாலும் கூட லாஸ்ட்ல ஒரு வார்த்தை என்ன வரும்? இயேசுவின் பரிசுத்த நாமத்தினால் ஜபிக்கிறேன். ஏன்னா நாங்க ஜபிக்கிறது பலிக்கணும்னா அந்த பேர் இருக்கணும் அங்க. நான் என்ன சொல்றேன் புரியுதா உங்களுக்கு? ஏசப்பாவோட நாமம் நாங்க ஜபிக்கும் போது, நாங்க பேசும்போது, நாங்க என்னத்த பண்ணும்போது கூட ஏசப்பாவோட நாமம் இருந்தா அதுல எங்களுக்கு வெற்றி தான். இந்த வார்த்தை ஏன் வந்துச்சுன்னா, அதுக்கும் இதுக்கும் என்னப்பா சம்பந்தம்னா, ஏசப்பா மரிச்சது எங்களோட பாவத்துக்காக. நாங்க பாவம் செஞ்சோம், எங்களோட பாவம் இருக்கக்கூடாது, இனிமே நாங்க பரிசுத்தமாய் வாழணும்னு அவங்க எங்களுக்காக காயப்பட்டு வேதனைப்பட்டு மரித்தாங்க. ஆனாலும் நாங்க இப்ப கூட பாவத்துல தான் இருக்கோம். இந்த பாவத்திலையும் கூட ஏசப்பா நாங்க கேட்டதை கொடுப்பாங்க. வரும். இது மட்டும் இல்லைங்க, எங்களுக்காக பரலோகம் கூட காத்துன்னு இருக்கு. பரலோகம் யாருக்காக? நமக்காகவா? எங்களில் யார் யார் பரலோகத்துக்கு போவோம்? யார் யார் போவோம்? ஞானஸ்தானம் ஏத்துட்டா விசுவாசமா இருந்தா பரலோகத்துக்கு போயிடுமா? போயிட முடியுமா? அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க. பரலோகத்துக்கு போறணும்னா எப்படி இருக்கணும்னா ஒரு வார்த்தை படிங்க, மத்தேயு 5:3 படிங்க.
இருதயத்தின்
ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
யாரு பாக்கியவான்கள்?
ஆவியில் எளிமை உள்ளவர்கள்.
ஆவியில் எளிமை உள்ளவர்கள்.
ஆமென். அப்படியே 10வது வசனம் படிங்களேன்.
நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள்.
நீதி நிமித்தம் துன்பப்படுவர்கள்.
பாக்கியவான்கள்.
ஆமென்.
பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
அவர்களுடையது.
இப்போ நாங்க என்ன நினைச்சிருந்தோம்? நாங்க ஞானஸ்தானம் எடுத்துட்டோம், ப்ரேயர் பண்ணுவோம், எங்களை ஏசப்பாவுக்கு ஒப்பு குத்துட்டோம், நாங்க பரலோகத்துக்கு போயிடலாம்னு நினைச்சோம். ஆனா பரலோகத்துக்கு யார் போறாங்க? ஆமென்.
நீதி நிமித்தம்
நீதியின் நிமித்தம் யார் துன்பப்படுவார்களோ அப்படின்னா என்னதுங்க? இப்போ எனக்கு வேணும்னா நான் கஷ்டப்பட்டா, நான் உபவாசம் எடுத்தா அது பலிக்காது. அது எனக்காக நான் பண்ணது. நீதி நிமித்தம் துன்பப்படுறதுன்னு என்ன? இப்போ வேற யாருக்காவது நாங்க ஜபிக்கும் போது அவங்களுக்காக நான் கஷ்டப்படுவோம் இல்லைங்களா? அப்பொழுதுதான் அந்த ப்ரேயருக்கு வேல்யூ வரும். அது கூடவே இப்போ நான் சொன்னேன், ஏசப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எங்களுக்காக மரித்தாங்க. இப்போ நாங்கள் போயிட்டு ப்ரேயர் பண்ணுவோம், ஏசப்பா எங்களுக்காக மரித்தீங்களே, ஏசப்பா எங்களுக்காக கஷ்டப்பட்டீங்களே, ஏசப்பா எங்களுக்காக ரத்தத்தை சிந்தினீங்களே, உங்களுக்காக நான் அழுது ஜபிக்கிற தகப்பனே, உங்களுக்கு thanks அப்படின்னு சொன்னால் அது தப்பு. ஏசப்பாக்காக நாங்கள் எப்பவுமே அழக்கூடாது. நாங்கள் யாருக்காக அழணும்? ஒரு வாக்கியத்தை எடுத்து வாசிங்க. லூக்கா இப்போ 23:28 வாசிங்க.
இயேசு அவர்கள் முன்பாய் திரும்பி, எருசலேமின் நீங்கள் எனக்காக அழாமல்
நீங்கள் எனக்காக அழாமல்.
அழாமல் உங்களுக்காகவும் உன் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள்.
ஆமென். யாருக்காக அழணுமா?
உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக.
உங்களுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் அழுகணும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருதா? இப்போ நாங்கள் போயிட்டு ப்ரேயரில் வைப்போம். 100% இந்த வார்த்தை இன்னைக்கு 7 வார்த்தையும் கேட்ட பிறகு இந்த நைட்டு போய் நாங்கள் எல்லாரும் ப்ரேயர் பண்ணுவோம். ஏசப்பா எங்களுக்காக மரித்தீங்களே, எங்களுக்காக காயப்படுத்தீங்க, எங்களுக்காக துன்பப்பட்ட ஏசப்பா சிலுவையில் மறிந்தீங்களே, உங்களுக்கு thanks ஏசப்பா அப்படின்னு சொல்லுவோம். Thanks சொல்லிட்டு அதோட விட்டுறக்கூடாது. எங்களுக்காகவும் எங்கள் பிள்ளைகளுக்காகவும் ஏசப்பா கிட்ட ஜபிக்கணும். இப்போ வருவே பாருங்க ஆக்சுவல் பிக்சருக்கு, ஏன் ஏசப்பா மரித்தாங்கோ. இப்போ பாருங்க, அங்க ஒரு வார்த்தை இருக்கு, படிங்க இன்னொரு வாட்டி. மத்தேயு 27:46 இன்னொரு வாட்டி படிங்களேன். மத்தேயு 27:46.
என்னை காட்டிக் கொடுக்கிறவன் இதோ.
9ஆம் மணி நேரத்தில் இயேசு
இல்லையே.
9ஆம் மணி
ஏலி ஏலி.
9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார்.
நேரத்தில்
மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார்.
அதற்கு என் தேவன்.
போதுங்க, அது வார்த்தை போதுங்க. அது வார்த்தையில இருக்குமே, பேசவே வரல. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. சின்ன சின்ன காயத்துக்கே நாங்கள் அவ்வளோ அழுது ஜபிக்கும் போது, சின்ன சின்ன விஷயத்துக்கே நாங்கள் ஏசப்பா கிட்ட என்னை விட்டு போயிட்டீங்களே, என் கை விட்டீங்களேன்னு கேட்கும்போது அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அப்போ எல்லாம் அவங்க கேட்கல, ஏசப்பா ஆண்டவரே தேவனே என்னை ஏன் விட்டு போனீங்க, ஏன் என் கை விட்டீங்கன்னு கேட்கல. அன்னைக்கு உங்களுக்கு இன்னொரு வார்த்தை சொல்கிறேன். பைபிள் படி அவங்க சிலுவையில் ஏறும்போது மதியம் கரெக்டா மதியம் டைம் இருக்கும், இல்லைன்னா 12 to 4 இந்த டைம்ல தான் இருக்கும். அந்த டைம்ல வெளிச்சம் இருக்கு இல்லைங்களா? வெளிச்சம் இருக்கு இல்லைங்களா? ஆனா அன்னைக்கு வெளிச்சம் இருந்ததில்லை. எப்படி இருந்தது அந்த சூழ்நிலைன்னா பாருங்க, அந்த காரிருள் சூழ்ந்து கொண்டது.
அந்தகாரம்.
இது ஏன் பைபிள்ல இருக்குமா? இருக்கு. ஏன்னா இந்த கார் இருள் என்றது ஒரு தீர்க்க தரிசனம். ஓகே, ஒரு வார்த்தை எடுத்து படிங்க. ஆமோஸ் 8:9 படிங்க.
அந்நாளிலே நான் மத்தியானத்திலே சூரியனை அஸ்தமிக்க பண்ணி
நான் மத்தியானத்திலே சூரியனை அஸ்தமிக்க பண்ணி,
பட்ட பகலிலே தேசத்தை அந்தகாரப்படுத்தி
ஆமென், பட்ட பகலிலே தேசத்தை, ஆமென்.
அந்தகாரம் பண்ணி.
பாருங்களேன், இப்போ அந்த வார்த்தையின்படி ஏசப்பா சிலுவை ஏறும்போது காடிருள் வந்ததா? அந்த தீர்க்க தரிசனத்துக்காக அன்னைக்கு அந்த காரிருள் நடந்தது. உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இப்போ நாங்கள் படித்தோம் இல்லைங்களா, என் தேவனே என் தேவனே ஏன் என் கைவிட்டீர்கள்? ஏசப்பா மட்டும்தானா அதை பார்த்து தேவனே கேட்டது பைபிள்ல? வேற யாராவது கேட்டிருக்காங்களா? யாரு சொல்ல முடியுமா?
சங்கீதம்.
எப்போ?
22வது அதிகாரம் 1வது வசனம்.
ஆமென். இப்போ பாருங்க, சாம்ஸ் தமிழ் என்ன?
கஷ்டம் வரும்போது
சங்கீதம் 22:1-2 படிங்களேன்.
என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்?
ஏன் என்னை கைவிட்டீர்கள்?
எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாய் இருக்கிறீர்?
ஆமென். ஆமென். போதுங்க. இப்போ இந்த வார்த்தை என்னன்னா, இது கூட தீர்க்க தரிசனம் தான். 1000 வருஷத்துக்கு முன்னாடி தாவீது சொன்ன தீர்க்க தரிசனத்தை உண்மையாக்கணும்னு தான் ஏசப்பா சிலுவையில் இருக்கும்போது அந்த வார்த்தை சொன்னாங்க பாருங்க. இப்போ அது கூடவே ஏசப்பா ஏன் மரிச்சாங்கன்னு ஒரே ஒரு வார்த்தை, நான் ஒரு 4 வார்த்தை சொல்லிட்டு நான் முடிக்க போறேன். ஏசப்பா ஏன் எங்களுக்காக வந்தாங்க? ஏசப்பா ஏன் சிலுவை சுமந்தாங்க? எங்களோட பாவத்தை ஏன் மன்னிக்கணும்? ஏன் என்னத்துக்கு பிதா அவங்கள அறிக்கையிட்டு பூமிக்கு அனுப்பணும்? படிங்க, ஒரே ஒரு வார்த்தை வாசிங்க. 2 கொரிந்தியர்ஸ் 5:21 படிங்களேன்.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். இப்போ நாங்க படிக்கும்போது, நாங்க பேசும்போது ஏசப்பாவை பத்தி என்ன சொல்லுவாங்க? பரிசுத்தமானவர், பரிசுத்தம், அந்த ஒரு வார்த்தை மட்டும்தான். இப்போ நாங்கள் ப்ரேயர் பண்ணும்போது, எங்களுக்காக ஜெபிக்கும் போது கூட நாங்கள் ஏசப்பா கிட்ட கேட்குற நார்மலான வார்த்தை, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. அப்பேற்பட்ட பரிசுத்தவானான அந்த ஏசப்பாவை பாவியா மாற்றினது யாரு? நாங்கள் தான். ஏன்னா அவங்க வந்தது யாருக்காக? பூமியில அவங்க பிறந்தது யாருக்காக? எங்களுக்காக தான். எங்களால அவங்க பாவத்தை சுமந்தாங்க. அது கூடவே இப்போ வீட்டில் புருஷன் மனைவி இருந்தாங்கன்னா, இப்போ மனைவி நல்ல நல்ல மனைவியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்காக அந்த புருஷன் என்ன வேணாலும் பண்ணலாம், பண்ணலாம் இல்லைங்களா? நல்லவங்க இருந்தா. அது கூடவே ஃப்ரெண்ட்ஸு கூட நல்லா சொல்லுவாங்களே, நீ என் கூட இரு, நான் உனக்காக உயிர் வேணாலும் கொடுப்பேன். உண்மையான நண்பருக்கு. அந்த மாதிரி நல்லா இருக்கிறவங்கள பார்த்து யார் வேணாலும் உயிர் கொடுக்கலாம், யார் வேணாலும் சொல்லலாம். ஆனால் எங்களை மாதிரி பாவத்தை செஞ்சவங்களை பார்த்து யாராவது சொல்லுவாங்களா, உனக்காக நான் உயிர் கொடுப்பேன், உன் பாவத்தை நான் சுமப்பேன்னு? கஷ்டம்னு ஒரு வாட்டி யாருக்கிட்டையாவது போய் கேட்டால் 10 ரூபா கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்கங்க. தெரியும் கொடுப்பாங்களா இல்லையா, இல்லைங்களா? கஷ்டம்னா யாருமே எங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அதான் ஏதோ நல்ல விசேஷம் நடக்குதுன்னா தெரியாதவங்க கூட வந்துடுவாங்க, ஃபேமிலியோட வருவாங்க. அது சந்தோஷம்தான், அதுவும் ஆசீர்வாதம் தான். ஆனால் அந்த கஷ்டத்தோட டைம்ல யார் இருக்காங்க எங்க கூட? ஒரு வசனத்தை எடுத்து படிங்க. ரோமன்ஸ் 5:6 படிங்களேன்.
அன்றியும் நாம் பலனற்றவர்களாய் இருக்கும்போது குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமருக்காக மரித்தார்.
ஆமென். யாருக்காக மரித்தார்?
அக்கிரமக்காரருக்காக மரித்தார்.
அப்படியே 8வது படிங்களேன்.
நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினால்
நாங்க பாவி.
பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார்.
ஆமென். பாத்தீங்களா? 7வது வசனம் படிங்களா அப்படியே.
நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது,
நீதிமானர்களுக்காக ஒருவர் மரிக்கிறது ஆமென்.
அரிது. நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான்.
இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, நல்லவருக்காக யார் வேணாலும் மரிக்கலாம், நல்லவருக்காக யார் வேணாலும் ஜெபிக்கலாம், நல்லவர் கூட யார் வேணாலும் இருக்கலாம், இல்லைங்களா? எங்களை மாதிரி பாவத்தோட இருக்கிற ஜனங்களுக்கு யார் மரிப்பாங்க? யார் எங்களுக்காக பரிதாபம் நினைப்பாங்க? அந்த ஏசப்பா மட்டும்தான். இன்னொரு வாட்டி பாருங்க, ஏசப்பா கூப்பிடுறாங்க, ஏன் என்னை விட்டு, ஏன் என் கை விட்டீர்கள் என்று கூப்பிடுறாங்க. ஏன்னா ஏசப்பா யாரோ ஒருத்தர் ரெண்டு பேரோட பாவத்தை சுமக்கல, இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேரோட பாவத்தை கூட சுமந்தாங்க. எவ்வளோ பாவியா இருப்பாங்க அவங்க பாவம். நாங்களாம் ஒன்னா ரெண்டா பண்ணுவோம் பாவம், என்ன போனா எண்ணிக்கையே இல்லையே. நாங்கள் ஒருத்தரே அவ்வளோ இருக்கும்போது இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து பேரையும் எவ்வளோ பேர் இருக்காங்க, அத்தனை பேரோட பாவத்தை சுமச்ச அந்த ஏசப்பா எவ்வளோ பாவியா இருக்காங்க இந்த பூமியில இருக்கும்போது பாவம். அந்த ரீசன்னால தான் பிதா அவங்கள விட்டு அந்த சூழ்நிலையில பிரிஞ்சு போனாங்க. இப்போ பாருங்க, ஏசப்பா அங்கே சிலுவையில் இருக்கும்போது அவங்க கூட இருந்த சிஷ்யர்கள் எங்கே போனாங்க? ஒருத்தருமே இல்லை. அவங்க கூட உக்காந்து சாப்பிட்டு அவங்க யாருமே இல்லை. அவங்க கிட்ட அதிசயம் படுத்தவங்க, ஆசீர்வாதம் வாங்கினவங்க, அவங்க கூட வியாதியை சுகமாக்குனவங்க யாருமே இல்லைங்க. எல்லாம் நல்லா இருக்கும்போது தான் அங்கேயே நாங்கள் பார்த்துட்டோம். நாங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஜனங்க எங்கள் கூட வரவாங்கன்றது அங்கேயே பார்த்துட்டோம். ஆனாலும் நாங்கள் நல்லா இல்லை, நாங்கள் பாவிங்கோ, ஆனாலும் எங்கள் கூட வந்தது அந்த ஏசப்பா மட்டும்தான். இன்னொரு வார்த்தை சொல்கிற பாருங்க, ஏசப்பா பிதாவை நோக்கி ஏன் என் கை விட்டீர்கள்னு ஒரு வார்த்தை கேட்பாங்க. அதுக்காக பிதாதான் ஏசப்பாவை எங்களுக்காக ஒப்பு கொடுத்துட்டாங்க. எங்களுக்காக பிதாதான் ஏசப்பாவை ஒப்பு கொடுத்துட்டாங்க. தான் சொந்த மகனை ஒப்பு கொடுத்துட்டாங்க. ஒரு வாக்கிய வாசிங்க, ரோமன்ஸ் 8:32 படிங்களேன். ரோமர்ஸ் 8:32.
தம்முடைய சொந்த குமாரன் என்றும்
நம்முடைய
தம்முடைய சொந்த குமாரனை
பாராமல்
என்று பாராமல்
என்று பாராமல்
நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்புக் கொடுத்தவர்.
நம் எல்லாருக்காமல் அவரை.
ஒப்பு கொடுத்தவர்
ஆமென். அப்புறம்
அவருடைய கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளுகிறார்.
அவரோடு கூட அருளப்பட்டிருக்கிறது.
அருளப்பட்டது. ஆமா இல்லைங்களா? எங்களுக்காக பிதாதா ஏசப்பாவை என்ன பண்ணாங்களா? ஒப்பு கொடுத்தாங்களாம். எங்களோட பாவத்தை கம்மி இல்லை, எங்களோட பாவத்தை பரிசுத்தமாய் மாற்றுறதுக்காக, நாங்கள் கேட்டதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக, நாங்கெல்லாம் பரிசுத்தமாய் மாறணுன்ற ஒரு காரணத்துக்காக பிதாதா ஏசப்பாவை எங்களுக்காக ஒப்பு கொடுத்தாங்க. ஆமா இல்லைங்களா? இந்த ஒரு வார்த்தை போதுங்க. நாங்கள் எல்லாரும் இத்தனை நாள் செஞ்ச பாவத்தெல்லாம் விட்டு ஏசப்பாவுக்கு எங்களே நம்ம ஒப்பு கொடுத்துடலாமே. எங்களுக்காக பிதா வந்து ஏசப்பாவையே ஒப்பு கொடுக்கும்போது எங்களால் எங்களையே ஒப்பு கொடுக்க முடியாதாங்க. இனிமே உங்களோட ப்ரேயர்ல ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுங்க. ஏசப்பா, நான் செஞ்ச பாவத்தெல்லாம் மன்னிங்க ஆண்டவரே. என்ன தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பாவத்தை செஞ்சுட்டேன். எனக்கே தெரியாம அது பாவம்னு மற்றவங்க சொன்ன பிறகுதான் எனக்கே தெரிய வந்தது. அந்த பாவத்தெல்லாம் மன்னிங்க ஆண்டவரே. இனிமே என்னை பரிசுத்தப்படுத்தி உங்களோட ரத்தத்தினால என்னை கழுவி மூடி மறைத்து பாதுகாத்து என்னை வழி நடத்துங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லும்போது, அவங்க பேர் சொல்லி கேட்டாலே எனக்கு கிடைக்கும் போது, அவங்க பேர் சொல்லி என்னை பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லும்போது மன்னிக்க மாட்டாரா எங்க கடவுள்? எங்க கடவுள் மன்னிக்கிற தெய்வம், பரிசுத்தமான தெய்வம். இவ்வளோ டைம் எனக்கு குத்துதுக்கு உங்களுக்கு thanks. ஒரே ஒரு லாஸ்ட் வசனம் மட்டும் சொல்லி முடிச்சிருவேன். ஏன்னா இப்போ உங்களுக்கு இப்போ நான் கொடுத்த வார்த்தை எல்லாமே ஏசப்பா எனக்கு கொடுத்த வார்த்தை. நான் உங்ககிட்ட தைரியமா சொல்றேன். ஏன்னா அங்கிள் சொன்ன உடனே நான் யூடியூப்ல பார்த்தேன், வீடியோ பார்த்தேன். ஏன்னா வசனம் எனக்கு தெரியாது இல்லைங்களா, பைபிள் எனக்கு புதுசு. இப்போ வசனம் பார்க்கணும், யூடியூப் பார்க்கணும், யாரார் நல்லா யார் யார் சொல்லுவாங்க இந்த நாலாவது வாக்கியத்தை பற்றின்னு சொல்லி நான் தேடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 to 15 videos பார்த்தேன். அந்த வீடியோஸ் பார்த்து ஏதோ ஒரு 2-3 வசனம் தான் நான் எடுத்தேன். எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, தலைவலி வந்துச்சு அந்த வீடியோவில் பார்த்து பார்த்து பார்த்து. ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க, ஒருத்தர் சேம் சொல்லவே மாட்டேன்றாங்க. எனக்கு அப்படியே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் உக்காந்து ப்ரேயர் பண்ணேன், ஏசப்பா எனக்கு இந்த மாதிரி கன்ஃபியூஸில் இருக்குது, நீங்கள் தான் எனக்கு வாக்கியத்தை கொடுக்கணும்னு நான் உக்காந்தேன். எனக்கே தெரியாதுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இதை கொடுத்தேன்னா, இது ரோமர்ஸ் 8:33 நான் உங்களுக்கு வாக்கு இப்போ சொன்னேன்னா எனக்கு அப்படியே ஃப்ளாஷ் ஆகுது. ரோம்ஸ் 8:38 படி பாரு அப்படின்னு எனக்கே ஃப்ளாஷ் ஆகுது. அது என்னன்னு தெரியல, எனக்கே சர்ப்ரைசிங்காக இருந்தது. அந்த சர்ப்ரைஸ்னால தான் இங்கே வந்தேன். அதனால லாஸ்ட்டில் நான் கேட்டேன், எல்லா இந்த வாக்கியம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு லாஸ்ட்டில் கேட்டேன், ஏசப்பா இப்போது நான் போயிட்டு லாஸ்ட்டில் சொல்லணும், இந்த விஷயத்த சொல்லணும், சாட்சியாக சொல்லணும். நான் இதை வீடியோ பார்த்து எனக்கு விளங்கலை, உங்ககிட்ட கேட்டேன், நீங்கள் சொல்லி தான் நான் இதை சொல்லணும்னு சொல்லணும், அதுக்காக ஏதாவது ஒரு வார்த்தை கொடுங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க நல்ல வார்த்தையை கொடுத்தாங்கங்க. பாருங்க, யோவான் 14:26 படிங்களேன்.
என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார்.
ம் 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 இன்னொரு வாட்டி படிங்களேன்.
என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய
என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிற
எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து,
எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து,
நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார்.
நினைப்பூட்டுவார். இப்போ நான் சொன்ன எல்லா வார்த்தையும் ஏசப்பா சொன்ன வார்த்தை தான். அதை உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? நான் என்ன பண்ணி நிற்கிறேன்? ஆமென். இவ்வளோ பேசுறதுக்கு எனக்கு சான்ஸ் கொடுத்தா அங்கிளுக்கு thanks சொல்லுவேன். இவ்வளோ அருமையான வார்த்தை கொடுத்தா ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லுவேன். ஒரே ஒரு வாட்டி நான் ஜபிச்சுட்டு முடிக்கிறேன். ஏசப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, இந்த அருமையான இரவை நான் நேரத்துக்காக உங்களை நன்றியோட துதிக்கிற தகப்பனே, கொடுத்த இந்த அருமையான வார்த்தைங்களுக்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஏசப்பா எனக்கே தெரியாமல் இருந்தது ஆண்டவரே, பயமாக இங்கே வந்து நான் நின்னேன் ஏசப்பா. ஏசப்பா எனக்கு தெரியாத வார்த்தைகள் நீங்கள் கொடுத்துட்டு இவ்வளோ அருமையான நான் பேச நீங்கள் கிருபை செஞ்சீங்களே ஆண்டவரே, உங்களுக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. இதுவரையும் என்னை காப்பாற்று வந்தீரே, இனிமே கூட நீங்கள் தான் என்னை காப்பாற்றி நடத்தணும் ஆண்டவரே. எங்களை ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து என்னோட பாவத்தை எல்லாம் மன்னித்து ஆண்டவரே பரிசுத்தமாய் மாற்றி எல்லாரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நான் வேண்டி ஜபிக்கிற தகப்பனே, இயேசுவின் பரிசுத்த நாமத்தினால் வேண்டி ஜபிக்கிற ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thanks.